ஆலங்குளம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் கிராம நிர்வாக அலுவலர்கள் அரசு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்.
கல்வி தகுதியை பட்ட படிப்பாக உயர்த்திடு.
கல்வி தகுதியை பட்ட படிப்பாக உயர்த்திடு.
எங்களின் கல்வி தகுதியை பட்ட படிப்பாக உயர்த்திடு.
எங்களின் கல்வி தகுதியை பட்டப்படிப்பாக உயர்த்திடு.
தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட தலைவர் முத்துசெல்வன் தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் சேர்மபாண்டியன் முன்னிலை வகித்தார். ஆலங்குளம் வட்டார தலைவர் சண்முகானந்த், செயலாளர் கார்த்திகராஜன், பொருளாளர் கோவிந்தன் ஆகியோர் கிராம நிர்வாக அலுவலர்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினர். கிராம நிர்வாக அலுவலர்களின் கல்வித் தகுதியை பட்டப்படிப்பாக உயர்த்திட வேண்டும். 10 ஆண்டு பணி நிறைவு செய்த கிராம நிர்வாக அலுவலர்களை தேர்வுநிலை கிராம நிர்வாக அலுவலர் என்று பெயர் மாற்றி அரசாணை வழங்கிட வேண்டும். 20 ஆண்டுகள் பணி முடித்த கிராம நிர்வாக அலுவலர்களை சிறப்பு நிலை கிராம நிர்வாக அலுவலர்கள் என்று பெயர் மாற்றி அரசாணை வழங்கிட வேண்டும். பதவி உயர்வு நிலை ஊதியம் வழங்க வேண்டும் என்பது உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷம் எழுப்பினர்.
ஆர்ப்பாட்டமாய் ஆரம்பிக்கின்றோம். கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமாய் ஆரம்பிக்கின்றோம்.
உயர்த்திடு, உயர்த்திடு.
உயர்த்திடு, உயர்த்திடு.
உயர்த்திடு, உயர்த்திடு.
கல்வி தகுதியை பட்ட படிப்பாக உயர்த்திடு.
கல்வி தகுதியை பட்டப்படிப்பாக உயர்த்திடு.